லேசனே ஒவ்வொரு பிடிக்கும் பிடிச்சி பிடிச்சி கழுகுறதுக்கு செப்பத்தை வந்து நான் கழுகுறேன்.
ஆ
கையை ஓட்டுடா சரி, கழுவிடா சரி, தூக்கி ஓட்டா சரி.
ம் ஆ
அப்படி நடந்து போங்க. அப்போ
என்ன சண்டி உளுந்து
சவலூரி சாப்பாடு.
சவால் ரைட். அப்போ இதை மாதிரி இன்னொரு சவால் பிடிச்சா சரி.
ஆனால் சின்ன சின்னதாக இருக்குன்னு
ம் இந்த சாப்பாடு கேட்குறாரு இங்கே மாமா வரார். மாமா சாப்பிடுவோமா?
சாப்பிடுங்க
வாங்க, ரெண்டுக்கு ஒரு சின்ன ஒரு சாப்பாடு ஒன்று செஞ்சீங்க, சாப்பிட்டு பார்க்க போறீங்களா?
சாப்பிடுங்க.
ஆ ஒரு பதம் வந்ததும் இதை உரிய உள்ளுக்கு போடணும் என்ன?
தண்ணி சாமான் ஊத்துறா இதுங்கடா வாப்பா.
கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்குங்க இந்த இந்த ஏரியாவில் மட்டும்.
ஓ உங்களுக்கு பின்னி ஒரு ஆள் இருக்கிற.
ஆ அழகான இடம். இந்த இடத்துல வந்து சமைச்சு சாப்பிடலாமா?
இதை எவ்வளோ வைக்கணும்னு சொன்னா சவுத் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு முன்னால
முன்னால் வர அசரப் நகர். ரைட், நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வழியாக அந்த பிடிச்ச ஊரியை சமைக்கிறதுக்குரிய பிளேஸுக்கு வந்துட்டோம். இந்த பிளேஸோட நேம் வந்துட்டு அசரப் நகர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் இது. அதாவது எங்களோட நாட்டில் வந்துட்டு முன்னால் மறைந்த ஒரு மிகப்பெரிய எம்பி ஒருவர் இருக்கிறார் அசரப் என்று சொல்லி. ஸோ அவரால் உருவாக்கப்பட்ட கிராமத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் சமைக்கிறதுக்கு. அதுவும் நாங்கள் பர்டிகுலராக சூஸ் பண்ணியிருக்கிற பிளேஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வாய்க்கால் ஓரம். இந்த ஓரத்திலிருந்து சமைப்போம் அப்படின்னு சொல்லி எங்களோட இந்த ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ விடாமல் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க.
கடைசியா கொல்லி எடுக்க விட்டுட்டேனே.
கொல்லி ஓ கொல்லி என்ன நீங்கள் கூட்டி வந்த இடத்துக்கு கொல்லி நீங்கள் ரெடி பண்ணணும் என்ன? எங்கள் உங்களோட கொல்லியை பார்ப்போம். கடும் கொல்லி ஒன்று எடுத்துக்க போகிறீங்களே,
மற்ற இம்படி கிடைச்சது இம்படி தானே, அதை தானே எடுக்கும்.
எடுக்கலாம் என்ன? ரைட், ஓகே. நாங்கள் அப்படியே இந்த இடத்துல சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்கோ. என்ன இருக்கிறார் அந்த சமையலை சமைச்சு எங்களுக்கு தர போகிற ஆள் வந்துட்டு இவர் தான். இந்த இவருக்கு தானே அது சமைக்க தெரியும். ஓகே டன், நாங்கள் சமைச்சு சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அடுப்ப கூடாது, அடுப்பு கூட்டுறா.
அடுப்பு நான் கூட்ட வாரேன், அடுப்பை கூட்டுவோம்.
சாமான் எடுத்துவாங்களே.
ரைட், அப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ ஐட்டங்களை வந்துட்டு ஃபுல்லாக பார்த்து கொள்ளுங்க. பிடிச்சி வந்து ஊர் இன்னரிக்கு இந்த ஊரில் தெரியும் தான் இவ்வளோ நேரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருந்தார் இவர் தான்.
கூட கேட்டு
ஸோ அவர் எங்களுக்கு இப்போ இதை சமைச்சு தர போகிறார். ஸோ இங்கால நம்மளோட ஷக்கீப் அவர்கள் ஃபுல்லாக வேலை சமையலுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து பிடிச்சிட்டு வந்த ஊரியை வந்துட்டு கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கால நம்மளோட நண்பன் ஃபுல்லாக என்ன நடக்குது?
இவ்வளோ ஃபுல்லாக கொச்சிக்காய் வெங்காயம் கந்த பார்க்க விட்டுட்டேனே.
நல்லா இருக்கேண்ணே இந்த இடம் வந்துட்டு பிளேஸ் அப்படி இருக்குது, நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கு. இவரதபடியோ சமைச்சு போட்டு அப்படியோ இடக்கடை வெட்டி அடி பாஞ்சு குளிச்சுக்கு வந்தா சரி.
குளிச்சு வந்தா சரி என்ன.
ஆ
அவங்களும் வந்துட்டு இப்போ அந்த ஊரியை கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிளியர் பண்ணி முடிஞ்சதும் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுப்பு வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் இன்னும் வந்துட்டு இவங்க என்ன செய்யலை, இதை கிளியர் பண்ணி முடிக்கலை. ஸோ அங்கால வந்து கன நேரமாக வெட்டிக்கிருக்கார், இன்னும் வந்த வேலை முடியலை. அடுப்பு பத்து சார்.
லேசனே ஒவ்வொரு பிடிக்கும் பிடிச்சி பிடிச்சி கழுகுறதுக்கு செப்பத்தை வந்து நான் கழுகுறேன்.
ஆ
கையை ஓட்டுடா சரி, கழுவிடா சரி, தூக்கி ஓட்டா சரி.
ம்
கடுமையா மீன் கடிக்குது.
ஆ மீன் நிற்கண்ணே.
மீன் மீன்
இன்னும் கொஞ்சம் நல்ல கூட மீன் வந்து இருந்துச்சுன்னா மசாஜ் பண்ணலாம். அடுத்து காலை வச்சு மசாஜ் பண்ணலாம்.
ஆ காலை வச்சு இந்த கடிச்சிக்கிறீங்க. ம் இது கிளியர் பண்ணுறது கடன் டைம் ஒன்று தான் எடுக்குது என்ன?
ஓ என்ன டைம் இருந்துச்சுன்னா இதை கிளியர் பண்ணி எடுக்கிறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கொண்டு எடுக்கும்.
ஆ கடன் டைம் ஒன்று எடுக்குது.
நமக்கு இப்போ புது எக்ஸ்பீரியன்ஸு.
அதுவும் சரியா. நீங்கள் பிடி பிடிக்கிறதுல தான் நிறைய கடும்
பிடிக்கிறதுல நிறைய நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
டேய் இதையும் எடுத்து எடுத்து போடுறா நீ பா ரெண்டு நாள் வச்சாடா.
எக்ஸ்பர்ட். சமைக்கிறதுல இவர் வந்துட்டு சமையலை பழகிக்கு வந்திருக்காராம். பிடிச்சி தந்தது மட்டும் இல்லாமல்
படிச்சுக்கு வந்திருக்கார்.
ஆரையும் சும்மா பார்த்து பார்த்து எடுத்துறியா?
இதை இதையும் மர்றா இங்கே பாடுறா மெழுகி
சமை சமையலை வந்துட்டு பழகிக்கு வந்திருக்காராம். இன்றைக்கு இவர் சமைச்சு தாரே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறார்.
சாப்பிடலாமா லாயர்? ஆ
சரி வேக மாடுங்க, பசிக்குது எனக்கு.
ஆ ரெண்டு காலை வந்துட்டு மீன் வச்சு விளையாடிக்கிறீங்க.
என்ன
பேக்ரவுண்டா
மீனுக்கு சாப்பாடு போடுதான் போனோம்.
உங்களோட வேலையை குயிக்காக பண்ணு, குயிக் பண்ணுவோம். என்ன எனக்கு பசிக்குதுடாப்பா.
முடிஞ்ச வரைக்கும்
நீங்கள் பழகிக்கு வந்தது எப்படி நல்லா இருக்குமா?
சரி. அவர் நம் ப படிச்சேன்னு சொன்னார், கற்றுக்கொண்டாராம்.
ம்
கற்றுக்கொண்டாரா?
அவர் கற்றுக்கொண்டு விட்டார்.
பாடசாலையில கற்றுக்கொண்ட மாதிரியா?
ம்
கற்றுக்கு வந்திருக்காரு. ஃபாஷா ஃபைலான்ட்டு கடைசி சாப்பிட்டு முடியாது அமலம்.
சாப்பாடு பார்த்தாலும்
என்ன கடுப்பு அவற்றில் சகிபன் இதுக்கு முன்னாடி ஹோட்டலில் எங்கேயாலும் வேலை செஞ்சிருக்கீங்களா?
ஏ ஒரு ஆள் ஒளிமாவில் பழையின இதை.
ஆ ஒளிமாவில் பழையினா எத்தனை ஒரு மூட கணக்கில் வட்டினா?
ஆ ஏ ஒரு ரெண்டு மூணு வெங்காயத்தை பிடிச்சி வெட்டி பார்த்தேன்.
ஆ ஆ சரி பாப்பு.
அதை வெட்டி பார்ப்பேன் திருப்பி.
ஆ ஆ ஆ
அடுத்த ஒளிமாவன் தான் காத்துக்கு இருக்கு. என்ன வம்புடாவதான் இருக்கு
அம்மடா தான் இருக்கிறேன்.
ஓ நோ ஓ நோ.
உங்களை தான்.
ஆனால் சின்ன சின்னதாக இருக்குன்னு.
ம் ஆனால் இதான் மேக்ஸிமம் பெரிய சைஸ் என்ன?
ஓ இதுதான். ஓ
உங்களோட வேலையை முடிஞ்சு
ஓ கிட்டத்தட்ட நம்மளோட வேலை முடிஞ்சு இனி வெள்ளை போட விட்டு முடியுது.
முடியுது. என்ன மசாலாவெல்லாம் கடும் செட்டப்லாம் எடுத்து வந்திருக்கீங்க என்ன?
ஓ நச்சீரகம், மிளகு,
எல்லாம் எப்படி எடுத்து வந்தீங்க? நச்சீரகம், வேறு என்ன ஐட்டம்?
தேங்காய் என்னங்க
மிளகு. ஆஹா, மற்றது?
காஞ்ச மிளகாய் பொடி,
ஆஹா,
உப்பு, கொச்சிக்காய்,
கறிவேப்பிலை
கருவேப்பிலை.
கறிவேப்பிலை.
கறிவேப்பிலை
ரம்பை
தூய தமிழில் வந்துட்டார்.
தமிழில் வருது என்ன? அது ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
கொச்சிக்காய் தூள்,
அதை சமைக்கிறதுக்கான ஏற்பாடை செஞ்சு ரெடி பண்ணிட்டாங்க.
தேன் எடுத்துக்கு வந்திருக்கேன். தேன் தேன் எடுத்துக்கு வந்திருக்கேன்.
எப்படி? தேன். ஆஹா,
தேங்காய்
தேங்காய் எண்ணெய்,
தேங்காய் எண்ணெய். ஆ தேங்காய் எண்ணெய்.
உப்பு, தேங்காய் எண்ணெய், உப்பு.
இன்றைக்கு ஒரு புடி அது.
அது
காணும் காணும் மரம் அங்கெல்லாம் தேவைப்படும்.
ஓ
ஆ
ஸோ நிறைய ஐட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் இல்லைண்ணே?
அதுதான் போடுறோம்.
அந்த நீங்கள் பழைய வந்ததில் ஃபஸ்ட்டுக்கு முதல் முதல்ல எந்த ஐட்டத்தை போட சொல்லியிருக்கிறாங்க?
ஃபஸ்ட்டு இதை போட்டு இஞ்சி பூண்டு போட்டு தாளிக்கணும்.
இஞ்சி பூண்டு
ஆ, இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே இடிச்சு எடுத்துருக்கீங்க.
பூண்டு இருக்கு, இஞ்சி மிதிக்கு தானே?
ஆ,
நல்லா வதக்க போகிறோம்.
ஆனால் எப்படி இருக்குது இந்த இடத்துல வந்து சும்மா இப்படி சமைச்சிக்கு இது செய்கிறதுக்கு? என்னடா இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஊரி சமையலை நாங்கள் எப்படியாவது செய்வோம் அப்படின்னு சொல்கிற பிளானை போட்டுருந்தாங்க. இனி ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு இவர் வந்துட்டு ஒரு ஊரி பிடிக்கிறதுல கடல் ராசா, என்ன கடல் ராசா அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு வந்த இடத்துல அவர் மிக பயங்கரமாக ஊறி பிடிச்சார். நீங்கள் அதை இப்போ இவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தீர்கள்.
ஆனால் பிடிச்சிருக்கோம், இன்னும் சமைச்சு சாப்பிட்டது இல்லை.
ம்,
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
பெஸ்ட் டைம் நிறைய பிடிச்சி சமைச்சு சாப்பிடல. இப்போ நீங்கள் இப்போ இது வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே இது சமைக்க தெரியுமா, இல்லை இப்போ வீட்டு எங்கேயாலும்?
எல்லாம் இப்படித்தான் ஆட்கள் சமைச்சதை பார்த்துக்கு வந்து நாமளும் செஞ்சு பார்க்குறான்.
ஆ, எப்படி ஆக்கள் சமைச்சதுன்னு சொன்னால் வீட்டு சமைச்சதா?
ஆக்கள் சாப்பிட்றத பார்த்து சாப்பிடலாம், சமைச்சதை பார்த்து சமைச்சு எப்படி சாப்பிட?
ஓ
யூடியூப்பில் பார்த்துட்டு வந்திருக்கிறார் நினைக்கிறேன், அப்படி தானே? ஆ, யூடியூப்பில் வந்துட்டு யாரோ சமையல் செய்கிறத வந்துட்டு பார்த்த மெத்தடில் சமைக்க போகிறாராம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு செஃப்பாக மாறிட்டார்.
யூடியூப்லாம் பார்த்தேன்.
ஸோ நல்லா இருக்குது இன்றைக்கு வந்துட்டு. கொஞ்சம் கிளைமேட்டும் கொஞ்சம் வெயில் குறைவு தான் இன்றைக்கு.
தாளிப்பு மணக்குது, தாளிப்பு மணக்குது.
அதே மாதிரி ஆ உங்களுக்கு தாலி தாலிப்பு மணக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு நண்பன் சொல்லிட்டு போகிறார். சரி, இந்த நாள் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் நல்ல நாள் என்று சொல்லலாம். ஏனண்டா கொஞ்சம் சந்தோஷமான நாள்.
இன்னைக்கு இன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு.
என்ன ஏனண்டா ரிலாக்ஸாக கிளைமேட் நல்லா இருக்குது. அதே மாதிரி ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு ஒரு என்ன ஒரு ஹாப்பியான ஃபீலிங். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல குளிக்கலாம்.
கிட்டத்தட்ட
இந்த இடம் இருக்குது, ஒரு ஒரு அளவான ஆழம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ
இந்த இடத்துல குளிக்கலாம். ஸோ சமைச்சு சாப்பிட்டுட்டு குளிக்கிறதுக்கும் ரெடியாக இருக்கிறோம் நாங்கள்.
இப்போ என்ன விஷயம் சொன்னா, இன்றைக்கு வந்துக்கிட்டு எல்லாரும் இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸுக்கு போகலையா, ஆஃபீஸுக்கு போகலையா, நிறைய பேர் வீட்டுக்கு போகிறாங்க.
ஓ, அப்படி தான் இருக்கு எங்களோட ஆஃபீஸ் இதுதான்.
எங்களோட ஆஃபீஸு தான்.
ஸோ எல்லாம் வந்துட்டு இது எல்லாத்தையும் போட்டு அது செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இதை போடணுமே.
ஓ
பூரியை போட்டு எவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டு அப்படி செய்யணும், இப்படி செஞ்சுட்டு இருக்கணும்?
ஒரு
Half an hour.
Half an hour எல்லாம்.
Half an hour அப்படி செஞ்சுட்டு இருக்கணும். இனி நெருப்பு போடுற அளவை பொறுத்தும் இருக்குது.
ஓ
ம் ஸோ அங்கே வந்துட்டு ஊருக்கான மிக்சிங் எல்லாத்தையும் அவர் ரெடி பண்ணிட்டார். சரி பாப்போம், இன்றைக்கு உங்களோட ஊரியை தான் இன்றைக்கு காலை சாப்பாடை நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கு என்ன சகிப் நமக்கு முதல் நிரம்புறா போல தருவாங்களே?
லைஃப்பில் முதல் முதலா ஊரி சமையல், லைஃப்பில் முதல் முதலா ஓ ஊரி சமையல் இலிப்பூச்சி இலிப்பூச்சி.
ஆ ஓ, இடிப்பூச்சி இந்தியாவில் சொல்கிறேனே,
ஓ பார்ப்போம். மசாலா நல்லா தமான இருக்குது, மசாலா நல்லா தமான
மசாலா வணக்குது.
ஆனால் எனக்கு எப்படி தோணுதுண்டா, எனக்கிட்ட வந்துட்டு நிறைய பேர் எப்படி சொல்லியிருக்கிறாங்கண்டா, இதோட டேஸ்ட் வந்து இறால்டு அந்த நண்டுடு என்ன அதில் டேஸ்ட் மாதிரி இருக்கும். ஏன்னாடா இதுவும் அந்த கடல் அந்த இது சார்ந்த இதுதானே. ஸோ இது டேஸ்ட்டாக இருக்குமென்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மெத்தட்லாம் இருக்குமென்னு நினைக்கிறேன். கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்ததுக்கு பிறகு தான் தெரியும். நானும் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன் இந்த ஐட்டத்தை.
உப்பு தண்ணி லேசாக ஊற்றுவோமா?
ஆ உப்பு பூத்த
உப்பு ஊற்றியாச்சு, உப்பு ஊற்றி போட்டுக்கணும், தள்ளி போட்டு.
போட்டீங்களா?
ஓ
கொஞ்சம்
இந்த இடத்துல சீரியஸான ஒரு விஷயம் உண்டு. நீங்கள் கடும் சீரியஸாக மூணு பேரும், ஒரு ஆள் உப்பு தண்ணி எங்கேல், ஒரு ஆள் கொச்சிக்காத்தூள் போடுவோம் எங்கேல் செஞ்சிருக்கீங்க. மூணு பேருமே என்ன கடும் சீரியஸாக சமைச்சிக்கிறீங்க. மூணு பேருக்கு உண்மையாகவே தெரியுமா? இல்லை.
கொட்டுங்க,
செஞ்சு முடிக்கட்டும்.
கொட்டுங்க எங்களுக்கு இங்கே கொட்டுங்க எங்களுக்கு கிழிச்சு கொட்டு போட்டும்.
போடுங்க போடுங்க, நான் சொல்லுவேன், போடுங்க போடுங்க.
காணு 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 காணு. என்ன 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 இதுலேயும் போட்டி உரப்பு கூட.
இதுல போட்டு ஐயா
ம் ஸோ ஒரு பதம் வந்ததும் இதை உரிய உள்ளுக்கு போடணும் என்ன
தண்ணி சாமான் ஊத்துறா அதுக்கு.
செஃப் மெயின் செஃப் அவர் தான்,
ஆ ஷேப்
ஓ கொஞ்சம் தொட்டு துணையில் தண்ணி குடிக்கும்.
மெயின் செஃப் அவர்.
அசிஸ்டன்ட் தான் நாங்கள்.
ஆ ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தான் அசிஸ்டன்ட். ஆனால் இதுக்குள்ளே அதிக அளவான சாமான் யாரும் போட்டிருக்கிறாங்கண்டா இவ ரெண்டு பேரும் தான் போட்டிருக்காங்க. அதை தெரியாம தான் போட்டிருக்காங்க.
கருவேப்பிலை பாம்பு போடுதா
இது ரம்பியா.
இல்லை இல்லை, அதெல்லாம் போட்டு ஓ போட்டு கொஞ்சம்
போட்ட ரொம்ப கொஞ்சம் தண்ணி ஊத்துறா தீர மாதிரிக்கு.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வேணும்.
இப்போ என்ன செய்யறது? எவ்வளோ நேரத்துக்கு மூடி வைக்க போறீங்க?
ஒரு பதினஞ்சு இருபது பதினஞ்சு நிமிஷத்துக்கு
பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு மூடி வைக்கணுமே. கிட்டத்தட்ட சமைச்சு முடிச்சிட்டாங்க எல்லாரும். அடுப்பில் வந்துட்டு சமையல் இருக்குது தானே, அது வந்துட்டு கறி இருக்குது.
கறி இருக்கு.
ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிடாம அப்படின்னு சொல்லி போட்டு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டாங்க. சரி ஓகே, யார் யார் குளிக்கிறது?
எல்லாரும் குளிக்கிறாங்க, எல்லாரும் வராங்க தண்ணிக்குள்ளே.
எல்லாரும் குளிக்கிறாங்கண்ணே, மொத்தமாக பாயிடுறேன். எந்த அளவுக்கு ஆழம் பாப்பா பாரு, காட்டுங்க ஃபஸ்ட்டு.
முதல்ல மொத்தம்
அது ஆ
ஆழத்தை பார்க்கணும். சும்மா பாஞ்சி நிலத்துல தலை ஊற்றி இப்போ கூடாது.
இவ்விடத்துல ஆழம் குறையண்டுவாங்க.
ஆழம் குறையுது.
ஆ
அப்படி நடந்து போங்க. அப்போ
என்ன தண்ணி உளுந்து
என்ன குடிக்கலாமா?
இவிடத்தை இம்பட்டுக்கு இடுப்பு காலம் இருக்கு.
எவ்வளவு ஆ ரைட், எவ்வளவு கட்டு.
இம்பட்டுக்கு இவிடத்தை கட்டுண்டு இருக்கு.
ஆனால் அந்த இடம் மண்ணாரி.
சும்மா பாய சின்னார் பார்த்தீங்களா?
ஓ
ஊர்பட்ட கட்டி இருக்குது உள்ள.
ஆ
சும்மா பாய சில்லிக்கார் ஊர்பட்ட கட்டி இருக்கு.
ஓ அதுக்குள்ளே
சும்மா அடிபட்டு சாஞ்சி டெத்து மரா போ கெஞ்சி டெத்து தான் போகும்.
அந்த இடத்துல குளிக்கலாம் பண்ணுவாங்க. அண்ணா அந்த இடத்துல நெஞ்சு வரங்கால மாலை பண்ணுவாங்க. நீங்கள் எவ்விடத்தை குளிக்கிற இடத்த குளிப்போமே சும்மா முசுப்பாத்தியா.
பார்ப்போம் ஆனந்தம்.
சரி பெஸ்ட்டாக பார்த்து தரட்டும்.
ஸோ நாங்கள் சமைச்சிட்டு இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு ஒரு அசரப் நகர் என்று சொல்லியிருந்தோம். ஒளிவில் சேர்ந்த ஒரு இடம் இது.
ஒளிவில்
ஸோ ஒளிவில் நம்மளோட நண்பர் ஒருவர் இருந்திருந்தார். அவரும் இவ்விடத்தை வந்தவர்களை சந்தித்ததும் கேட்டுட்டு இருக்கிறார், என்ன செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு கேட்டார். ஸோ அவர்கிட்ட வந்துட்டு என்ன பிளான் என்று சொல்லியிருக்கிறோம். ஸோ அப்படியே பார்த்தா நாங்கள் என்னென்னு சொன்னால், ஓ ஒரு சின்ன ஒரு சமையல் ஒன்று செஞ்சிருக்கிறோம்.
சமையல்
ஐட்டத்தை வந்து பாருங்க என்ன சமையல் என்று சொன்னால், ஓ
நல்ல சமையல் ஒன்று போகுது. பெரிய மாஸ்டர் செஃப் ஒன்று தானே, கவனம் கூட அதிகம்.
ஓ அவர் ஒரு இது வந்துட்டு இலிப்பூச்சி.
இலிப்பூச்சி. ஆ
இது நம்மட என்ன சொல்கிற Uri.
ஆ வித்தியாசமான சாப்பாடு ஒன்று சமைச்சிட்டு இருக்கீங்க என்ன?
ஓ ஓ ஊரி ஒன்று தான் வந்துட்டு பீச்சுக்கு போய் ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து சமைச்சு அப்புறம் ஒன்று சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்கீங்க.
ஆ இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க இன்ஷால்லா.
ஆ ஆ ரைட்.
நான் நான் பயணம் தானே வந்தேன், பிரச்சனை இல்லை. நீ நீ மாஸ்டர் செஃப் உண்டு தானே நீ கட்டாரில் எல்லாம் அவர் சமைக்காட்டியும் நீ கட்டாரில் வந்து மாஸ்டர் செஃப் வந்து கேள்விப்பட்டீங்க.
அவர் நான் சமைக்கல, அவர் அவர் அவர்
நான் உண்மையாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் தான் வந்திருக்கீங்க.
கேள்விப்பட்டிருக்கீங்களே.
இது சொன்ன மாதிரி லொக்கேஷன்.
ஓ உங்களோட ஊர் தானே இது? ஓ
ஓ, நீங்கள் எவ்வளோத்தையும் குளிக்கலாம். அங்கேயும் ஒரு நல்ல ஒரு இடம் ஒன்று இருக்குது, அழகான இடம் ஒன்று.
ம்
நீங்கள் குளிக்கிறேன்னு சொன்னால் நல்லா குளிக்கலாம்.
அங்கேயும் போய் குளிக்கல.
ஓ, இங்கே இங்கே ஆட்கள் மீன் சாமான் கொடுத்து நிற்பாங்க தூண்டல்ல. நீங்கள் தோணிலே எல்லாம் மீன் பிடிக்கிறது இதெல்லாம் செஞ்சு இருப்பாங்க.
ஓ மீன் பிடிப்பாங்க. ம் ம்.
நல்ல. அப்போ நீங்கள் இருந்து வாங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சந்திப்போம் சரியா?
சரி சரி மச்சான், சரியா சந்திப்போம் சந்திப்போம்.
வாரோம் சரியா?
Okay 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 சந்திப்போம். Okay done. Okay.
கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்கீங்க இந்த இந்த ஏரியாவில் மட்டும்.
ஓ
உங்களுக்கு பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கிற.
இங்கே வார தண்ணி அடைச்சா
ஆ
நல்லா இருக்கிறேன் இந்த இடம்.
நல்ல கூலாக இருக்கு இந்த தண்ணி, நல்ல கூலாக இருக்கு இந்த மரத்துக்கு.
ஆ வயல்வெளிகளுக்கு வர சந்தியானே
தடுமல் வராம இருந்தா சரியா?
எவ்வளோ அந்த கட்டி இருக்கீங்களா?
ஓ அதை விட்டாரா என்ன சரியா? சேப்புக்கு ஒன்றும் இல்லையே.
இல்லை இல்லை வந்து
நீங்க ஓட்ட ப்ரூஃப் தானே?
ஆ
ஆனால் இந்த மரம் மரம் வந்து கடும் பெரிய நிழல் மரம் உண்டு, கடும் பெரிய நிழல் மரம் உண்டு.
வந்தாச்சு. ஆ
கிட்டத்தட்ட எத்தனை ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு போற குளிக்க மேனே.
ஓண்டாப்பா.
உண்மையில் அந்த கிராமத்து வாழ்க்கைங்கிறது ஒரு ஒரு சுகமான ஒரு அழகான ஒரு வாழ்க்கை உண்டு.
ஆ அழகா நிலத்தில் இருந்தாலும் தாட்ட மாட்டாங்க. நிலத்துல இருந்தாலும் தாட்ட மாட்டான். அந்த அளவு தண்ணி இருக்குது.
அந்த சின்ன பிள்ளையில கூட்டிக்காந்து ஒருத்த குளிக்கையில அளவா நாக்கலை
ஆ ஓ
பேபிஸை கூட்டிக்காண்டி அழகா
ஒரு அஞ்சாறு வயசுக்காராக்களை கூட்டிக்காந்து
குளிக்கக்கூடிய இடம். நீச்சல் போட்டி உண்டு வைப்போமே. ஓ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வரைக்கும் நீச்சல் போட்டி உண்டு வைப்போமா?
ஆழ ஆழம் போத ஆழம் போத அடிக்கிறது.
ஆழம் இருந்தா காணுமே. ஆழம் போதா பாருங்க மக்களே. ரெண்டு ஒரு நீச்சல் போட்டி உண்டு.
தண்ணி போட்டி america ஆளு
நாங்களாம் கட கடலை கடலை புளியோடி நாக்களை கூட்டிக்காந்து
என்னங்கள என்ன கேட்டேன் கடல
கடலை புளியோடி நாக்களை கூட்டிக்காந்து சின்ன ஒரு வாய்க்கால்ல ஓட விட்டா
ஆ வாய்க்காலை காட்டி. ஓ கடல் ராசா என்ன கடல் ராசா அவர் எப்படி சொல்றாருன்னா கடல்ல குளியோர நம்மளை கூட்டிட்டு வந்து நீங்க வாய்க்கால்ல சக்கி போட போட்டி போட்டு பாருங்க.
நாங்க வாய்க்கல இப்படி ஓட மாட்டேது தானே.
நீங்கள் நீ உங்களோட நீங்கள் குழி ஓடுவீல்ல, அதை கொஞ்சம் ஓடி காட்டுங்களேன்.
ஓடி காட்டுங்க விளங்க சக்கி.
அவ அவர் உடம்பு எப்படி என்ன இருக்கும், முதுகு மேலே தவண்டு போவார்.
நாங்க ரிவேஸ்ல ஓடுவோம்.
சரி, பிரச்சனை இல்லை. சரி, நீ இல்லை நீச்சல் அடித்து காட்டுங்களேன்.
தண்ணி கொஞ்சம் காணா, சரி தண்ணி கொஞ்சம் காணா. ஓ நம்ம ஓட்டத்துக்கு நாம பற்றி அந்த மகாவலி ஜாமான் இல்லை இல்லை லட்சப்பாடையில நீச்சல் அடிக்கிறேன்.
லட்சப்பானை லட்சப்பானையில ஏற போக வெட்டு.
அடுத்த வேலை லட்சம் பாரு நான் போறேன்.
இப்படி தான் எங்களோட பயணங்கள் வந்து இப்படி பண்ணான இடங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றது, இப்படி இப்படியான செயற்பாடுகள் செய்கிறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.
மிகவும் அழகானதாக
ஆ
ஏன்னா ஒரு ஒரு ரிலாக்ஸான ஒரு அமைப்பு தானே இது.
அப்படியே அடுப்புல வச்ச கறி என்ன நடக்குது வத்திருவே போய் பாத்துக்கு வாங்கல, பாத்துக்கு வாங்கல
அது தெரியா செஃப் போய் பார்த்துக்கோ,
செஃப் செஃப் குளிக்கிறலையாம்.
மாறா.
கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
கேமரா பிடிச்சிட்டு ஏன்னு கேட்டெடுத்து செஃப்புக்கு செஃப்புக்கு தண்ணி காணாதாம்.
அவன் நாற்பதுக்கு குடிச்சது தானே. தண்ணியாடா
அவர் எப்படி இருந்துச்சுன்னா குளத்தயிரல் மாதிரி ஓடுறாம் அவர்.
ரைட், ஒரு வழியாக குளிச்சுக்கு வெளியிறங்கி வந்துட்டோம். ஸோ நீ சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிட்டு இருக்கிறார்.
சாப்பாடு ரெடி.
ஓ செஃப் வந்துட்டு முடிச்சு சாப்பாடு ரெடி.
இன்னைக்கு ஊரியோட
ம்
சமையல் வந்து
பானு வாங்கி வந்திக்கும்.
ஆஹா, அதோட சாப்பிட்றதுக்கு ஆ நல்லா இருக்குமேனே.
சாப்பிட்டு போட்டு
சாப்பிட்டு பார்க்கணும் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி.
சாப்பிட்டு பாருங்க, இதில் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ஆ எப்படி சொல்கிறேன்? நல்லா இருக்குமே சொல்கிறேன் நீங்கள். ஓகே.
ஏசி அவன் எடுத்து
சட்டப்படி இருக்கும், சாப்பிட்டு
ம்
பாப்பமே, எடுத்து பாப்பமே.
பாருங்க இதில் டேஸ்ட்டு
ம்
தலைவர் எங்கே போனாலும் பிஸ்ட்டு கடிச்சிருவார்.
இது
நமக்கு பார்க்க மனம் பார்த்துரு.
ஆ
ஓ
உங்களுக்கு மனம் பார்த்து என்ன எப்படி?
ம்
ம் ரசாய் ரசாய்
சுப்பிரி நீ
சுப்ரியா.
சுப்பிரிதமாய்
ம் ஸோ என்ன கொண்டு என்ன கொண்டு ஸோ என்ன இருக்குது?
பாரு,
எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
எல்லாம் எல்லாம் கணக்கோட அழகா சட்டப்படி அடி.
ஆ அழகாக இருக்குது. ம்
நண்டுட டேஸ்ட் இருக்கு.
எப்படி இருக்கு?
ஆனா
நண்டு நண்டு
நண்டு
ஆனா இதுல வந்துட்டு கடும் அந்த மெல்லிசா இருக்கிறதால இப்ப நண்டுட வந்துட்டு கனமாய்க்கிறது ரஃப் அந்த ஓடு.
நண்டு
இதுல வந்துட்டு மெல்லிசா இருக்கிறதால நல்லா இருக்கு அதுல இது.
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். நண்டு மாதிரி உண்மையாக அந்த நண்டு அதே செட்டப் இருக்குது. ஆனால் நண்டை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது.
ஸ்பைசி ஸ்பைசி எல்லாம் ஓகே.
ஓ உழப்பெல்லாம் கொஞ்சம் கணக்கா இருக்கு.
ஸ்பைஸ் உரப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். ரைட், ஓகே. அப்போ பானோட சாப்பிட்றேன்.
ஆ
ஓ, பானோட சாப்பிடுவோம்.
அப்பா பசிக்குது பசிக்குது, குளிச்சுட்டு வந்திருக்கிறோம். சரி எடுங்க சாப்பிடுவோம். ம்
பான் எடுத்து வந்துருக்கு.
ம்
இது இதைத்தான் இப்படி சாப்பிட்றோம். எடுத்து நாம ஆளுக்கு ஒரு துண்டு.
என்னங்க உங்களுக்கு ஒன்று சரி உளுத்தா தாங்களே, நடுத்துண்ட தாங்களே.
அவருக்கு நடுத்துண்ட கூடாது.
ஆ நடுத்துண்டு தான் டேஸ்ட் தான் சொல்கிறாங்க.
பான் தானே. எத்தனை பான் வாங்கி வந்திருக்கு?
ஆ என்ன
மொத்தம் நாலு பான் வாங்கி வந்திருக்கிறாங்க. ஸோ இதோட தான் இன்றைக்கு இதை சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்து சாப்பிட்ற பிளேஸ் வந்துட்டு உண்மையாகவே ஒரு அழகான இடம்.
நான் ஒரு கொச்சி ஒரு கொச்சியா எடுக்கேன்.
அப்படியே சாப்பிட்டு இருக்க விளைஞ்சு பாருங்க, ஒரு மாமா ஒன்று வாராருங்க.
ஆட்டு
ஃபுல்லாக ஆடுகள். ஒரு அழகான கிராமப்புறத்துலேருந்து வந்து இப்படி தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து சாப்பாடு கேட்குறாரு அவர். இங்கே மாமா வாரார். மாமா சாப்பிடுவோமா?
சாப்பிடுங்க
வாங்க, ரெண்டுக்கு ஒரு சின்ன ஒரு சாப்பாடு ஒன்று செஞ்சீங்க, சாப்பிட்டு பார்க்க போகிறீங்களா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ ஆ
கொடுக்குற கிடா கழிக்காமாம்மா உங்கள்கிட்ட?
இந்த கிடா எல்லாம் கொடுத்து முடிக்கிறேன்.
எவ்வளோ போகுது இப்போ கிலோ கிடா?
ஆயிரத்தி எண்ணூறுரூவா போகுது.
ஆயிரத்தி எண்ணூறுவாண்ணே.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ம்
இது மற்றது பெட்டை ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி இரநூறுவா. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி கறி கொச்சிக்கா இப்படி போடுறதுக்கான ரீசன் என்ன மச்சா? நல்லா வெந்து கடும் சட்டப்படி அரிக்குது இப்படி, அதோட அப்படி இதாகி செட்டப் ஆகி டேஸ்டியாக இருக்குமேனே.
நல்ல ஒரு டேஸ்டியாக அப்படி இருந்தால் ஒரு ஒரு இன்னும் இன்னொரு
இதோட வச்சு அதுலேயும் ஒரு துண்டை பிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம்
அப்படியே ஃபுல்லாக அடித்து
ஆனால் ஒவ்வொன்றை தான் சாப்பிடணும்.
ம்
என்ன இருக்குது பாருங்க, இங்கே ஒவ்வொன்றை தான் அதை சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. நண்டு தான் அந்த
ம்
நண்டு
சீ ஃபுட் தானே, கடல்னா நண்டு, அதே மெத்தட் நண்டு தான்.
அப்படியே ஃபுல்லாக வச்சு பானையும் வச்சு
நல்லா சொல்லி கொடுக்க, இப்படியே வச்சு இப்படி சாப்பிடுங்கோ.
எங்களுக்கும் சொல்லி தாங்க. ம் உங்களோட ஃபேனில் ஒரு சுந்த தாங்க எங்களுக்கு தர மாட்டேலா?
உங்களுக்கு பேக்கரியை கொண்டு வந்ததான் காணாது.
பேக்கரியா? ம் பேக்கரி ஒன்று
எப்படி வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு இது பகல் சாப்பாடாக போயிட்டு என்ன, நாங்கள் காலை காலை சாப்பாடு மாதிரி செய்வோம்னு சொல்லி தான் வந்திருந்தோம்.
ம் காலை சாப்பாடுன்னு தான் பார்த்தேன்.
ஆனால் எங்களுக்கு இன்றைக்கு வந்துட்டு பகல் சாப்பாடாக போயிட்டு, ஆனால் இந்த இடத்துல அழகாக குளிச்சுக்கிட்டு சமைச்சியா பகல் சாப்பாடாக இதை சாப்பிட்றதுக்கு வந்துட்டு உண்மையாகவே எப்படி இருக்கு எல்லாருக்கும் இன்றைக்கு எப்படி உண்மையாக
தண்ணியை கண்ட உடனே குளிக்க போய்த்தோம்.
ஓ சட்டப்படி சட்டப்படி.
இன்றைக்கு ஒரு விதமான நாள், விதமான ஒரு நாள். இப்போ நீங்களும் வந்துட்டு என்ன செய்யலாம், இந்த இடம் வந்துட்டு உண்மையாகவே ஒரு கடும் அழகான இடம். இந்த இடத்துல வந்து சமைச்சு சாப்பிடலாமா.
இதை எவ்வளோ வைக்கணும்னு சொன்னால் சவுத் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு முன்னால்.
முன்னால் வர அசரப் நகர் அந்த பிளேஸ் தான் நினைக்கிற இடம். ஸோ அப்படியே விட்டா பேசிக்கிட்டே இருப்போம், சாப்பிடுவோம் என்ன, இல்லாட்டி நண்பர்கள் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க.
ஆ
நான் தான் பாருங்கள் எப்படி வேகமாக என்ஜினியர் போயிட்டு இருக்கணும்.
சாப்பாடு முக்கியம்.
நீங்கள் செஃப் வந்துட்டு ஒரு சத்தமும் போடுறாரு இல்லை
போடல.
அது இன்ஜின் கார்டு வேகமாக வேலையேறும்.
சாப்பிடக்குள்ள கதைக்கப்படா
கதைக்கப்பட பார்க்குறதுக்கு தான் நாள் வந்துட்டு சொல்லி அறிப்பார். ஆனால் என்ன வேகமாக போயிட்டு இருக்கும் சாப்பாடெல்லாம்.
நல்லா சாப்பாடு,
ஒரு வழியாக சாப்பிட்டு முடிஞ்சு பாருங்க ஃபுல்லாக காலி பண்ணிட்டானுங்க. என்ன சொல்லுது சகில்?
நல்ல திருப்தி, நல்ல திருப்தி.
ஆ எப்படி இருந்துச்சு?
அழகான அழகான
சட்டப்படி
சட்டப்படி இருக்கு.
சாப்பாடு.
ஓ
உரப்புக்கு சில கணக்கை போட்டுட்டு உண்மை செஃப்புக்கு அதில் நம்ம வந்துட்டு சில தான் வேணும், அதில் thanks சொல்லணும்.
நல்லா இருக்கேனே. பார்த்து யூடியூப்லான்னு பார்த்து சமைச்சிருக்கீங்க இல்லைண்ணே.
ஆ நான் நினைச்ச அப்பையும் உரப்பு கூடுமண்டு, ஆனால் உரப்பு கணக்கு உரப்பு மூப்பு கணக்கு இருக்கு.
ஸோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதுவும் வந்துட்டு உதவி செஞ்சுருக்கு. ம் ரொம்ப கணக்கு இருக்கு எனக்கு இருக்கு. ரைட், ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு உண்மையாகவே எங்களோட பிளான் வந்துட்டு திருப்திகரமாக முடிஞ்சிச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு பீச்சுக்கு போய் ஊறி பிடிச்சி வந்து தான் சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி எல்லாராலையும் செய்யலுமான்னு கேட்டால் கஷ்டம். நீங்கள் வந்துட்டு கடைகளில் வாங்கலாம், மீன் ஷொப்புகளில் வந்துட்டு வாங்கக்கூடிய அமைப்பு தான் வாங்கலாம்.
இல்லாட்டி கான்டாக்ட் நம்பரை கொடுங்க.
கடல் ராசா கிட்ட தான் கேட்கணும் என்ன?
டிஸ்கிரிப்ஷன் கண்டெக்ட் நம்பர் இருக்கு, இருக்கு. உங்களுக்கு எத்தனை கிலோ தேவையோ அப்படியே குமார் பண்ணுங்க, அதோட பிடிச்சி அனுப்புவார்.
இல்லையா இல்லையா முடிச்சாரு. சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு என்ன செய்வோம், இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ளக்கூடிய தருணம் வந்துட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்டுகளை வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம், தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். சரி ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் என்ன செய்யலாமோ
இதே மாதிரி வந்துக்கிட்டு நிறைய வீடியோக்களை பார்க்குறோன்னு சொன்னால் தொடர்ச்சி எங்களை வந்து இணைஞ்சிருங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இணைந்திருங்கள். எஸ் ஓகே, அப்போ நாங்கள் போவோம் என்ன?
ஓ
ரைட் ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்ச அப்போ இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம்.
ஓகே,
ஓகே பாய்.
பாய்.
கிடைக்கும்
கிடைக்கும். எத்தனை நல்லா இருக்கேனே.
எத்தனை அவர் கையை பாரு,
ஏய் கிச்சி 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 கிச்சி
ஏ
குத்த மாட்டதா இது?
அண்டு வந்து உண்மையாகவே ரெண்டு மூணு ஊரி தான் பிடிச்சிருந்தோம்.
ரெண்டு மூணு பிடிச்சி. ஆனால் இப்போ நிறைய உரி பிடிச்சிருக்கேன் கிட்டத்தட்ட.
ஆனால் இன்றைக்கு வந்துட்டு ஒரு ஏழு எட்டு பத்து பதினஞ்சு ஊரி பிடிச்சிட்டாங்க.
எந்த பங்கு வந்துட்டு எந்த பங்கு வந்துட்டு இனி
அவங்க கூட வாங்க வந்து ஸோ கிட்டத்தட்ட எல்லோரும் உயிரோட இருக்கிறாங்களா?
ஓ எல்லாம்
ஸோ இதில் ஆக பெரிய சைஸ் வந்துட்டு இதுதான். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறேன், பயபாவம் இருக்கு.
அது என்ன கையால குத்தக்கு கைக்கு நம்ம கைக்கு வழங்கு மூடி எவ்வளோ தெரியும்.
ஆ ஆ
டவலால குத்தக்கு
திருப்பி பாதி
பாதி
என்ன வருது?
ஆ
இதான் ஊரி பிரதர், இதான் ஊரி சாமான் படி
காட்டுங்க. கடல் ராசான்றதை நிரூபிச்சுட்டேனே.
ஆயிரத்து அழகு இருக்கு இருக்குனோட நாலாயிரம் ஆயிரம் நாள் செவலை கொண்டு நம்பலாம் குத்தி நிப்பாட்டான்.
ஆ.
Lanka Boys சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.